Thank <laughs> you. தேசிய முற்போடு திராவிட கழகம் சார்பாக எங்களோட கட்சி நிர்வாகிகளோட இல்ல விழாக்கு இன்னைக்கு இல்லைங்கிற வந்து எல்லாரும் அழைப்பு எடுத்திருந்தாங்க அதனால அவங்களோட மகன் புதிதாதி விழாக்கு நீ கூப்பிட்டு இருந்தாங்க அதனால வந்துருந்தேன் வரவேல பல்வேறு இடத்துக்கு கொடியேற்றம் நிகழ்ச்சி நடத்து உதவிகள் அப்புறம் இன்னைக்கு காதுக்கு காதுனி விழா கலந்துக்கிறேன் ரொம்பலயும் சந்தோஷமான விஷயமாக நான் கருதுறேன் ஏன்னா கேப்டன் என்றைக்குமே சொல்லியிருக்காரு குடும்ப விழாவை போகிறதோட கட்சி விழா கலந்துக்கணுன்னு தேசிய முற்போக்கு குடும்பம் அதுக்காக அந்த விழாவை நான் கலந்துருக்கேன் இன்னைக்கு இப்போ பிறகு நெக்ஸ்ட்டு மேட்டுப்பாளையத்தை போய் அங்கே ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அதுக்கு இப்போ நான் கலந்துணும் அது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து தனி அதிகாரப்பூர்வமாக நிலந்திருக்கும் யாரோட கூட்டணி முடிவில் இருக்கிறீங்க எத்தனை தெரிவு குறிப்பிட்டு சொல்லணும்னா மருத்துவ சட்டமன்றத்தோட உங்க தலைமையில கூட்டணி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த கூட்டணி கேள்வி குறித்து எங்கள் பொதுச் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மிக தெளிவாக சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி ஜனவரி ஒம்போது எங்களோட நிலைப்பாடை நாங்கள் சொல்கிறோன்ட்டு யாரோட கூட்டணி என்ன இது எல்லா கேள்விகளுக்கும் ஜனவரி ஒம்போது உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் வரும் இன்றைக்கு நாங்கள் செயற்குழு பொதுக்குழுவில் தருமபுரியில் சொன்ன மாதிரி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சு எங்கள் கட்சியோட வலுவை நாங்கள் ஃபஸ் முதல்ல நிரூபிக்கணும் எங்களோட கட்சிக்காரனை ஒதுங்கி இருக்கோம் யார் யாருக்கும் எல்லோருமே கூப்பிட்டு பேசி எங்கள் கட்சியை நாங்கள் வலுப்படுத்தி மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கேப்டனோட எப்படி இருபத்தி ஒம்போது எம்எல்ஏ கோட்டைக்கு போனாங்களோ அதே மாதிரி தேமுதிக டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்கிற மாதிரி திருமதி பிரேம்லதா விஜயகாந்த் தலைமையில் பல எம்எல்ஏக்கள் தேமுதிக சார்பாக கோட்டைக்கு போகணும் தான் ஒரு இளைஞனாக தேமுதிக அடிப்படை தொண்டனா எனக்கு ஒரு ஆசை அதுக்காக நான் பாடுபடுறேன் தான் நான் சொல்லி விஜயகாந்தி சார் வந்து அரசியலுக்கு வரும் பொழுது எந்த வரவேற்பு இருந்தாலும் அதே வரவேற்பு இப்ப விஜய்க்கு வந்து இருக்கு தேமுதிக கூட அந்த அளவுக்கான ஆதரவு இல்லை அந்த விஜய்க்கு வந்து அவங்க தாபேக்காவுக்கு அந்த விஜயகாந்த் கூட இருக்கு மக்கள் பலம் இருக்கு பேசப்படுகிறது ஒவ்வொருத்தவங்க வியூகம் தான் இது நீங்கள் அப்படி சொல்கிறீங்கன்னா எங்கள் எங்களுக்கு வந்த செய்தி வந்து கேப்டன் நிகர் கேப்டன் தான் தேமுதிக நிகர் தேமுதிகா தான் இன்றைக்கி விஜய் அண்ணன் வராருன்னா அவரோட பலம் அவரோட நிலைப்பாடு அவங்க கட்சி இருபது வருஷம் முன்னாடி நீங்கள் போய் நீங்கள் பத்திரிகையில் இருக்கீங்க நீங்கள் போய் உங்கள் பத்திரிகையில் போய் பாருங்கள் அன்றைக்கி என்ன ரைட்டிங் உங்கள் பழைய மூத்தவர் கொடுத்துருக்காங்கன்னு அதை நீங்கள் பார்க்கும்போது நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்கள் தேமுதிகன்றது வந்து கேப்டன் இன்னைக்கு நடிச்சு நாளைக்கு கட்சி ஆரம்பிக்கல கேப்டன் ரசிகர் மன்றமாக இருக்கும்போது கட்டமைத்து ரசிகர் மன்றத்துலேருந்து கவுன்சிலராக ரசிகர்களை சேர்க்க வச்சு பிறகு அதை கட்சியாக மாற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதுவாக ஒரு படத்தில் வசனங்கள் அவரோட நாட்டுக்கான பேட்ரியாட்டிசம் எல்லாமே கற்றுக் கொடுத்துதான் தான் ஒரு கட்சியாக வந்தார் கேப்டனோட ஸ்டைல் அது வேற இன்னைக்கு விஜயானா வந்து இன்னைக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டில் அவரோட ஸ்டைலும் அது வேறு அது ரெண்டு பேரையும் நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக அடிக்கிற பொழுது

திமுக போனால் சங்கடம் அதிமுக போன சங்கடம் அப்படிலாம் எனக்கு எதுவுமே இல்லை நாங்கள் பழசோ புதுசோ எதுவுமே பார்க்கல இன்றைக்கு இன்னைக்கு வந்து நாங்கள் எல்லாருமே இன்றைக்கு நிற்கிறோன்னா நாங்கள் அரசியல் பழகியிருக்காங்க நாங்கள் கட்சிக்குள்ளே வரல கேப்டனுக்காக தான் இன்றைக்கி நாங்கள் உட்காந்துட்டு இருக்கணும் அரசியல் வேலையில் இன்னைக்கு கேப்டன் ஆரம்பித்த கட்சி தோக்கக்கூடாது அவர் ஆரம்பித்த கட்சி ஜெயிக்கணும் இன்னைக்கு நிலைப்பாடு என்ன இன்னைக்கு நிலைப்பாடில் யாரோட கூட்டணி வச்சால் நம்ம ஜெயிப்போம் அதை தான் நாங்கள் சிந்திக்கிறதால முன்ன பின்ன எல்லாமே பார்த்தா அப்படி பார்த்தா கலைஞரையாக தான் கேப்டனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார் பிறகு அதுவே அரசியல் தான் பண்ணுச்சு ஆச்சு இந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கு நம்ம மேட்ச் பாயிண்ட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இன்னைக்கு அரசியல் செய்ய முடியாது நாங்க திமுகவோட போகிறோமா இல்லை அதிமுக போகிறோமா இல்லை தனித்தா இல்ல என்ன அப்படின்ட்டு மீண்டும் சொல்றேன் பொதுச் திருமதி பிரேம்லதா விஜயகாந்த் சொன்ன மாதிரி ஜனவரி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு தெல்லத்தளிவான விளக்கம் கிடைக்கும் திமுக வாய்ப்பு இருக்கு வியூகம் அது உங்களோட எங்க ஜனவரி ஒன்பது முன்னாடி எடப்பாடி தலைமையில கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் அமித்ஷா

சிவகங்கை மாவட்ட திருப்பணத்தில் வந்து விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட ஒரு நபர் வந்து இப்போ இறந்திருக்காரு தொடர்ந்து அந்த மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க காவல்துறையிட இந்த நிலைப்பாடை இப்போ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க எப்போ நடந்து நேற்று நைட்டு விசாரணைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க விசாரணை இன்னைக்கு காவல்துறை நிலைப்பாடு இன்னைக்கு எல்லாமே பண்ணுறது அரசாங்கம் கையில் தான் இருக்கு அதை இன்னைக்கு காவல்துறை யார் வச்சிருக்காங்க சிஎம் இன்னைக்கு அவர் தான் அதுக்கு விளக்கம் கொடுக்கணும் நிச்சயமாக அது மக்களோட போராட்டத்துக்கு என்னவோ அதை அரசாங்கம் செய்யணும் திமுக பொதுக்குழு கூட்டம் நடத்துறாங்க பாஜக நடத்துறாங்க அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீமான ஆடு மாடுகளுக்கான மாநாடுங்கிறாரு பாக்குறீங்க மது ஆடு மாட்டுது முதல்ல கடலூர் மாநாடு வெற்றிகரமா முடியும் பிறகு மதுரை மாநாடு